நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் pg trb commerce மற்றும் எஜுகேஷன் சைக்காலஜிக்கான online class வரும் திங்கட்கிழமை முதல் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா டெமோ கிளாஸஸ் வந்து நடைபெற்றது. பல சப்ஜெக்டை சார்ந்த எஜுகேஷன் சைக்காலஜிக்கு நம்மகிட்ட வந்து ஒரு மூன்று விதமான பிளான் இருக்குது. ஒன்று வந்து materials வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைனா கிளாஸஸ் மட்டும், அதோடு சேர்ந்து கொஞ்சம் டெஸ்ட் வரும். test batch ஏற்கனவே நன்றாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவங்களுக்கான test batch எல்லாமே ஒரு three thousand three thousand material வாங்கிட்டு எங்களுடைய கிளாஸஸ் வந்துன்னா உங்களுக்கு test batch ஃப்ரீ, அந்த மாதிரி ஒரு இருக்குது. சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் பண்ணோம். எஜுகேஷன் சைக்காலஜி தான் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறதுனால அதுக்கு நீங்கள் வரும் திங்கட்கிழமைக்குள்ளே உங்களுடைய பேரை கீழே தெரிகிற நம்பருக்கு பதிவு செஞ்சுக்கோங்க. இது போக காமர்ஸுக்கான online class இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போது ஏற்கனவே டெமோ கிளாஸில் சொல்லியிருக்கோம். மொத்தம் பார்த்திங்கன்னா கிளாஸஸ் மட்டும் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்கோம். கிளாஸஸும் மெட்டீரியலும் சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே எங்கிட்ட எஜுகேஷன் சைக்காலஜி கிளாஸஸ்க்கு வந்தவங்களுக்கு மட்டும் ஒரு அந்த அமௌண்ட் வந்து கன்செஷனாக உங்களுக்கு தரப்படும். கீழே தெரிகிற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்குங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிறைய நண்பர்கள் பதிவு செஞ்சுக்கிட்டே வரீங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு எங்களுக்கு எண்ணிக்கை வேணும், ஒரு பத்து பேராவது இருந்தால் தான் அந்த கிளாஸஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும். எல்லாமே ஒரு online class தான். ஒரு வெல் ப்ரிப்பேர்டு materials அவைலபிளாக இருக்குது, தமிழ் மீடியத்தில் இருக்குது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் வேணாலும் வாங்கிக்கலாம். கூடவே உங்களுக்கு கொஞ்சம் கொஸ்டின்ஸும் வந்து வரும். ஸோ இதை படித்தாலே நீங்கள் வந்து அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்துடலாம். அதுபோக தரமான எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் materials இருக்குது. கிளாஸஸ் வந்திங்கன்னா ரொம்ப ஒரு வெல் எக்யூப்டாக எஜுகேஷன் சைக்காலஜியும் காமர்ஸும் வந்து சேர்ந்து இது நடைபெற இருக்கிறது. இந்த ஒரு பேட்ச் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த ஒரு பேட்ச் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் உங்களை அழைத்து சென்றுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த குரூப்பில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. Exam வரைக்கும் அதனுடைய தொடர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இரண்டு ஃபுல் டெஸ்ட்டு காமர்ஸ்க்கு மட்டும் வைப்போம். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜிக்கு நிறையா டெஸ்ட்டு கொடுத்தாலும் அதுக்கும் வந்து ஒரு ரெண்டு ஃபுல் டெஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் சொல்லியிருக்கிறோம். காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும் கிளாஸஸ் முடிகிறதுக்கு தான் உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ அது செல்ஃப் லேர்னிங் நீங்கள் படிச்சுக்கணும். ரெண்டு ஃபுல் டெஸ்ட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து வைக்கப்படும். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா காமர்ஸ் மற்றும் எஜுகேஷன் சைக்காலஜிக்கான ஆன்லைன் வகுப்புகள் வரும் திங்கட்கிழமை வந்து தொடங்க தொடங்க இருக்கிறது. ஏற்கனவே டெமோ கிளாஸஸ் முடிவடைந்த நிலையில் ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது இருபது அந்த தேதி வரிசையாக போய்கிட்டு இருக்குது. திங்கட்கிழமை வந்து நடைபெற இருக்கிறது. கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை உறுதி செஞ்சுக்கங்க. எந்த அமௌண்ட்டுக்கு பே பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். எஜுகேஷன் சைக்காலஜியாக இருந்தால் இனிஷியலாக த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி உங்களுடைய பேரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் சைக்காலஜி அனைத்து சப்ஜெக்ட் நண்பர்களும் சேர்ந்து கொள்ளலாம். காமர்ஸ் நண்பர்கள் மட்டும் காமர்ஸுக்கு செப்பரேட்டாக நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணி சேர்ந்துக்குங்க. இனிஷியலாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணி உங்களோட ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு material ப்ளஸ் கிளாஸ் வேணுமா, கிளாஸஸ் மட்டும் போதுமா அப்படின்றத நீங்கள் சொல்லி தெளிவாக நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். இரண்டுக்கும் தனித்தனி ஜிபே அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. அதனால் வந்து எது வேணுங்கிறத நீங்கள் எங்களுடைய கீழே தர நம்பரில் தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் வாங்க. ஸோ இதற்கான ஒரு முன்னோட்டம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நிறைய நண்பர்கள் ஒரு முப்பத்தெட்டு நாற்பது நண்பர்கள் வந்து வந்திருந்தீங்க. அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களும் எஜுகேஷன் சைக்காலஜி ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறனால அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி அதில் ஒரு வெல்வர்ஸ் ஆகுங்க. காமர்ஸ் சேர்ந்த நண்பர்கள் நிறைய பேர் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் ஒரு முடிவு எடுக்காமல் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கான இது நேரம். ஸோ இதோட சரி அடுத்துலாம் வந்து சஃபிஷியன்ட் நம்பர் இல்லைன்னா அடுத்து காமர்ஸ் கிளாஸஸே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்கும். ஸோ இது ஒரு முயற்சி. ஸோ material மட்டும் அவைலபிளாக இருக்குது, போத் மீடியம் அவைலபிள் காமர்ஸ்க்கு. நீங்கள் ஒரு சஃபிஷியன்ட் நம்பர் வந்தால் மட்டும்தான் தேர்ந்தெடுக்க முடியும். இனிஷியலாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் கட்டிட்டு சேர்ந்துக்குங்க. கண்டிப்பாக வந்து திங்கக்கிழமையிலேருந்து நீங்கள் கிளாஸஸ்க்கு வரலாம். எங்கள்கிட்ட ஏற்கனவே சைக்காலஜி படித்தவங்களுக்கு போனஸாக மீண்டும் ஒரு முறை சைக்காலஜி வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கப்படும். ஸோ அதனால் அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்கள் எஜுகேஷன் சைக்காலஜிக்காகவும் காமர்ஸ் சார்ந்த நண்பர்கள் காமர்ஸுக்காகவும் வரும் வாரங்களில் ஆரம்பிக்க இருப்பதற்கு உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலினுடைய அடுத்தடுத்த அப்டேஷனுக்காக காத்திருங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷனுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.